மற்றது எல்லாரும் கொளுத்துங்க சேர்ந்து பறக்க போதும் மண்டையில பறக்கும். பெண் பிள்ளைகள் இங்க ஒரு தடவை இல்லை, பால் பொங்குறதுக்கு தான் கன நேரம் பிடிக்கும். வேற லெவல் வேற லெவல். வந்துட்டு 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 அம்மா இல்லாம தைப்பொங்கல் கொண்டாட போறோம். வணக்கம் உறவுகள், சகோதரங்கள் எல்லாரும் எப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ, நாங்கள் நல்ல சுகமா இருக்கோம், நீங்களும் நல்ல சுகமா இருக்க வேணும்னு சொல்லி நாங்கள் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா தைப்பொங்கல் திருநாள் பதினாலாம் தேதி. எல்லாருக்கும் முதற்கண் அதாவது தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு அம்மா இல்லை, அதாவது ஒவ்வொரு வருஷமும் பொங்கலுக்கு அம்மா நிப்பா. ஆனா இந்த வருஷம் பாத்தீங்கன்னு சொன்னா அம்மா கனடால நிக்கிறா. அப்ப இந்த முறை என்ன மாதிரி அம்மா இல்லாம பொங்கல் நடக்க போன்றதா இந்த காணொலி நீங்கள் பார்க்க போறீங்க. கோலம் எல்லாம் போட்டு பெரிய ஒரு வேலை, அம்மா இல்லாட்டி பெரிய ஒரு வேலை வேண்டாம். அம்மாவுக்கு அந்த பொங்கல் பற்றி எல்லாமே தெரியும், எங்களுக்கு ஒரு அளவுக்கு தான் தெரியும், நாங்கள் பார்த்து மட்டும்தான் இருக்கும். அந்த வேலைகள் எல்லாம் நாங்கள் செய்தது இல்லை. இன்றைக்கு கோலம் போட போறது கூட நான் தான் எப்படி போட போறேன்னு தெரியல. மற்ற மாமா நினைக்கிறார், மற்ற அப்பா நினைக்கிறார், மூணு பேரும் தான். இப்ப நான் கோலம் போட ஆரம்பிக்க போறேன். நெஞ்சு வேறங்கோ தேவையான சாமான் எல்லாம் நேற்றும் வாங்கியிருப்போம், அதுவும் காணொலியில பார்த்துருப்பீங்க. பார்க்காததுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, போய் பார்த்துட்டு இப்போ பார்த்துட்டு இல்லை, இந்த காணொலி முடிஞ்ச அப்புறம் போய் பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கு பட்ட திருவிழாவும் இருக்குதுங்கோ, மறக்காம அடுத்த காணொலியும் பாருங்க. இன்றைக்கு பட்ட திருவிழா அதையும் பாருங்க. வல்வெட்டித்துறை பட்ட திருவிழா மிகவும் பிரமாண்டமாக நடக்கும். ஓகே, யாராவது இந்த சேனல் புதுசா வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்கோ. நான் கோலம் போட ஆரம்பிக்க போறேன். சரியா, இந்த இடத்துல கோலம் போட போறோம். சரியா, பெரிய அறைக்கு நேர், அதாவது சுவாமி அறை இருக்குதானே, சுவாமி அறைக்கு நேரம் தான் நாங்கள் கோலம் போட ஆரம்பிக்க போறோம். இப்ப நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னா ஐந்து அறை ஆகுது. ஓகே, வாங்க கோலம் போடுவோம். முதல் வேலை பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல நாங்கள் வந்து மண்ணை போட போறோம். என்ன சொன்னா இந்த நிலம் தெரியும் தானே, இந்த இதில் குந்துகளை போட்டு வச்சுட்டு அது வந்து கரத்தை போடும். அதில் மண் கொண்டு வந்து போட போறேன். மம்படி எடுத்து கொண்டு மண் எடுக்க போவோம். அங்கே முன்ன கொஞ்சம் மண் இருக்குது, மண் எடுத்து கொண்டு வருவோம். வந்து கோலத்தை போட்டுட்டு சந்திப்போம். என்ன சரி நீ என்டா வீடியோட காக்கள் இல்லை தானே, ஆகையால கோலத்தை போட்டுட்டு சந்திப்போம். நான் தான் போட போறேன், அது பெரிய கதை. ரெடி, இப்போ கோலம் போட போறதா ரெண்டைக்கு
கோலம் போடுறோம் நீ தானே.
எப்படி போடுவேன் கோலம்?
நான் பார்ப்போம், போட்டப்படான்னு தெரியும்.
பாப்போம் என்ன போட முடிய, போட்டவராதான் தெரியும்.
நல்லது ஓகே.
இப்ப முதல் ஆயுதம் மண்ணை கொட்டியாச்சு வேறங்க இந்த இடத்துல வட்டவன். இதுக்கப்புறம் அடுத்த வேலை தைப்பொங்கல். முதல் முறை அம்மா இல்லாம தைப்பொங்கல் கொண்டாட போறோம். அம்மா அங்க கனடால கொண்டாடுறா, நாங்கள் இங்கே கொண்டாட போறோம். என்ன அம்மா பார்த்தே ஆசைப்படுற மாதிரி கொண்டாடுவோம்.
ம்
என்ன இங்க வேற கோலம் போட்டு கொண்டு இருக்கோம் பாருங்க, தெரியுதா கோலம்?
ஓ
பாத்தீங்கன்னு சொன்னா கோலம் போட்டாச்சு, சும்மா நார்மலா தான் போட்டிருக்கிறோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நேர் கோடுகள் எல்லாம் பார்த்து போடல, சும்மா தூவி விட்டு கிடக்குது. இப்படி ஆ செங்கரும்பு ஒன்று வந்திருக்கு.
வித்தியாசமான Pongal
செங்கரும்பு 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 கோலம் அப்படி இப்படித்தான் இருக்குது.
எங்க போ வித்தியாசமான கோலம்.
வித்தியாசமான கோலமோ இது.
ஓ
என்ன தரமா போடுறேன்னு சொன்னா கணக்கு மாக்கள் தேவை, அளவுகள் தேவை.
மக்கள் தேவையான பிரச்சனை அது வேண்டெல்லாம் இப்படி பெட்டி அடிச்சு சில பேர் போடுறது.
ம்
இது வந்து ரவுண்ட் பண்ணிக்கிட அந்த வட்டம் அடிச்சுக்கிட.
ம் இது என்னண்டா மா தேவை, அளவு கணக்கு தேவை. இது நார்மலா போடுறேன், நீட்டா போடுறேன்னு சொன்னா எங்களை மாதிரி நீட்டா போடுறேன்னு சொன்னா பழக்கமானாக்கள் போடுவினம்.
செங்கரம்பு வச்சு அந்த காலத்து முறைப்படி தான் நாங்களும் செய்கிறோம். பாருங்க, இந்த பாருங்க கோலம் என்ன மாதிரி இருக்குது, நல்லா இருக்குதா கோலம் பாருங்க. சரி, போன மாதிரி வலிக்கிட்டு வந்தாச்சு என்ன வேட்டியெல்லாம் கட்டி. அப்பா காலையில் அப்பா வரட்டும் என்ன அதே சேம் இந்த தூரத்துல இருந்து வேறங்க எப்படி எப்படி வேறங்க எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு வேறங்க என்ன இருக்கு.
அதே சேம் தான். ஓ பானை அந்த மாதிரி பானை ஒரு பழைய காலத்தை முறைப்படி இந்த இந்த வரைக்கும் பொங்க போறோம்.
ஓ
பானை இந்த இப்படி பானை இல்லை, அகண்ட பானை எல்லாம் மேலே ஒடுங்கின பானை பழைய காலத்து முறை.
ஆ ஒடுங்கினவான அதை விட அந்த கோலம் ம் ம்
முந்தைய அந்த பெரிய பானை வாரம் இல்லை, அது மேலே ஒடுங்கின பானையில Pongal நல்லா
பார்த்தீங்கன்னு சொன்னால் சாம்பாருக்கு தேவையான மரக்கறியெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். இதெல்லாம் அப்படியே கழுவி அப்படியே வெட்டி போட்டு இங்கே வெங்காயங்கள் எடுத்து கொண்டு வரார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால அந்த இடத்துல நாங்கள் மஞ்சள் இல்லை மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சளும் எண்ணெயில் மற்றது இஞ்சியா இஞ்சியில மஞ்சளிலையும் இஞ்சிலையும் இருக்குது. அதை கட்டி போட்டு நாங்கள் அப்படியே மாவிலையும் கட்ட வேணும். அதில் மாவிலையெல்லாம் அவங்களோட வீட்டெல்லாம் பிடிங்கினாங்க. மற்றது இங்கால உண்மையாகவே இந்த செங்கரும்பு வித்தியாசமாக இருக்குது. அதாவது பழைய அந்த உணர்வு கொண்டு வருது என்ன இதில் அந்த இஞ்சி இலை மற்ற மஞ்சள் இலை கட்டுறோம். இதில் பாருங்க, இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் இஞ்சி இலை மஞ்சள் இலை கட்டி கொண்டிருக்கோம். அப்படியே இலை மாவிலையும் கட்டணும். மேலால நாங்கள் மாவிலை கழுவி கொண்டு வந்தாச்சு. ஆனால் கொஞ்சம் அம்மா இல்லாததுல அந்த முறைகள் பெருசா தெரியாது என்ன
முகதரியாது
முதல் பார்த்து கொண்டு தானே இருக்கிறது என்ன.
பார்க்குறாங்க தள்ளி நிற்கிறது பிறகு.
என்ன மாதிரி வேலையெல்லாம் தடபுடல் நடக்குதா?
ரெடி ஆகுது மரக்கறி.
மறக்க ரெடியாகுது. அப்ப எந்த முறையும் சாதாரணமான பொங்கலும் இது சாம்பாரும் போன முறை மாதிரியே சாம்பாரும் சாதாரண பொங்கலும்.
ஓ போன முறை வச்சுனேன்.
அப்படி எங்கால இப்ப உடன்பால் இது காலமா போய் அப்பா வாங்கி வந்தவர். ஆனா பால் தான் கிடைக்கல, அரைப்போத்தெல்லாம் கைவாசம் கிடைச்சது. என்னன்னு சொன்னா இன்றைக்கு எல்லாருமே விடிய காலமா போய் நிப்பினோம் பாலைக்காண்டி. ஆ பாலுக்கு இன்றைக்கு தட்டுப்பாடு என்ன,
பால் தட்டுப்பாடு இன்றைக்கு எல்லாரும் தேவைதானே பால்.
இன்றைக்கு எல்லாருக்குமே பால் தேவை. ஆகையால பாலுக்கு தட்டுப்பாடு. இங்கால சும்மா நோமலா கொஞ்சம் வெடியம் மற்ற இதுக்குள்ள பூரிசும் வாங்கி வச்சு நாங்கள் பெருசா வெடி வாங்கல. மேல வானத்தை பார்க்கவும் பயமா இருக்குது. கருப்பு வானம் வந்து கொண்டதுக்கு மழை வர்ற மாதிரியும் ஒரு இது உணர்வு ஒன்று இருக்குது. இன்னும் வந்தா சரி என்ன கதை முடிஞ்சு. அப்ப என்ன இலை கட்டியாச்சு? எத்தனை அஞ்சுலையா கட்டினீங்க?
அஞ்சு
அஞ்சுல கட்டி கிடக்கு. ஏன்னா இலை கட்டுறதுன்னு தெரியல. இல்லைன்னா அந்த பெயிண்ட் அடியை பார்த்து கண்டுபிடிச்சு கட்டியாச்சு என்ன அஞ்சுல. ஒரு பெரிய வாழையோட வந்துருக்கிறீங்களா என்ன? தரம் வாழையில இஞ்சி பாருங்க என்ன கழுவி கொண்டு வரேன்.
ஓ
இந்த பாருங்க வாழையிலே. ஓகே என்ன இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா பழங்கள் எல்லாம், அதாவது நாங்கள் வாங்கி இந்த பழங்கள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இதை கொண்டு போய் களையை போட்டு வெட்டி வைக்கணும் நாங்கள்.
அப்படியே
இதெல்லாம் அரிச்சின சாமான் எல்லாம் வைக்க போறோம் நாங்கள். போன முறையும் இதே இடத்துல அரிச்சின சாமான் வச்சு நாங்கள். இதுல அரிச்சின தட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா சின்ன இருக்குது. ஆகையால அதிலே வச்சுடுவோமே அந்த இடத்துலயே.
ஓ அது அதான்
அதிலே வச்சுடுவோம். மேலால வட்டி போட்டு வைக்கணுமா?
ஓ, அப்படிதான் வைக்கணும்.
மேலால வட்டி போட்டு தான் இந்த வாழைப்பழங்கள் வைக்கணுமா. சாணத்துல அப்பா பிள்ளையார் பிடிச்சு கொண்டு வந்திருக்க வேறங்க. அருகம்புள்ளி இருக்குது, மற்ற கீழே சாணம் நல்ல வடிவா பிள்ளையார் பிடிச்சு அம்மா செய்கிற மாதிரி செய்திருக்கு. இதுக்கு மேல சும்மா நம்மள விபூதி எங்கும் மதையும் பூசி விட்டா சரி என்ன. இப்ப நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா அடுப்பு மூட்டை போறோம். அடுப்பு நெருப்பு மூட்டை போறோம். நெருப்பு அடுப்பு மூட்டை இல்லை, நெருப்பு மூட்டை. போன முறை இப்படித்தான் மாறிக்கணுன்றது அடுப்பு மூட்டுறது.
ஓலையில
ரெண்டும் ஓகே.
ஆ இங்கே இருக்கு ஓலை. நாங்க
ஓலையில மூட்டி போட்டு தான் இருக்கணும்.
நாங்க ஓலை நெருப்பட்டி நாங்க கொஞ்சம் நெருப்பு நல்லா மூட்டினா அப்புறம் தண்ணி எடுத்து கொண்டு வந்து வைப்போம். இதில் நாங்கள் இப்போ நெருப்பு மூட்டியாச்சு. நல்லபடியாக இப்போ எரிஞ்சு கொண்டு இருக்குது. கொஞ்சம் நெருப்பு நல்லா மூட்டு பட்டா அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தண்ணியோடு தான் பானையை வைக்க போகிறோம். ஏன்டா பானை கடும் மெல்லிசையாக இருக்குது. இஞ்சி வேறங்க கடும் மெல்லிசையாக இருக்குது பானை. பானை வைக்க போகிறோம். இந்த வேறங்கோ பானை வச்சாச்சு. Pongal பானை வச்சாச்சு வெற்றிகரமாக. பால் பொங்குறதுக்கு தான் கன நேரம் பிடிக்கும். இதுல இந்த ஏன் பாலை வைக்கிறது அதுதான் எனக்கு சந்தேகம்.
பொங்கி சூர்யாவுக்கு திருக்க வாரத்துக்கு
பொங்கி அந்த சூரிய ஒளிக்கு இது போறது.
சூரிய ஒளிக்கு போடுறதுக்கு பால் அந்த இது இது ஓ இல்ல நான் பாலை பாலை பாலை
பால் விட தானே பொங்கும். பாலை வந்து இந்த- இந்த பொங்கலுக்கு பொங்குறாது. இந்த பாலை
கூடுதலா பாலை தான் வைக்கிறது பொங்கலுக்கு. என்னத்தை வைக்கிறேன்னு உங்களுக்கு காரணம் தெரிஞ்சா சொல்லுங்க. எனக்கு கொஞ்சம் இதுல பொங்கிடும் என்ன பார்க்க பொங்குறது தன்மைக்கு வரப்போகுது போல. இதுல பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க பால் சரி மேல பொங்கி வராது. இருக்க அந்த மேல இருக்க அந்த பாலே எல்லாம் இதா இப்போ உள்ளுக்க இருக்கும் தானே, அதெல்லாம் நாங்க வெளியில எடுக்கணும். பேந்து வடி போட போறாரு. இஞ்சு வடி வடிகளை எல்லாம் போடுறோம். ஒன்று ரெண்டு வடி தான் வாங்கினா கணக்க வாங்கில. Pongal பானைக்கு வடி கொளுத்தி போட்டு அப்பா போட்டு வரா சின்ன வயசுல. Pongal பானை வடிச்சிட்டோம். பொங்காது பொங்கான்னு பயந்து கொண்டு இருந்தது பொங்க ஆரம்பிக்க போது. Pongal என்றாலே பொங்குறது தானே என்ன. பொங்கத்தான் கஷ்டப்படுது. என்ன தனி சூரியன் பிள்ளைக்கு கணக்கா பொங்குவார் போல. ஆ ஆ வைங்க வைங்க வர்றார் வர்றார்.
வர்ற வர்ற வர்ற
ஆ ஆ ஆ வேற லெவல் வேற லெவல்.
அப்படி தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க
வந்துட்டு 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 அல்லங்க சூப்பர் சூப்பர். வந்துட்டு வந்துட்டு இஞ்சா பாருங்க பொங்கிட்டார்.
தள்ளு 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 தள்ளுங்க நெருப்பு தள்ளுங்க கூட
நெருப்பு நெருப்பு நெருப்பு. அருமை அருமை. நினைச்ச மாதிரி பொங்கியாச்சா. சூரியன் வந்துட்டார் இல்ல இல்ல
எதிக்க உடனே நல்ல.
இனி ஓகே. மேலால கொஞ்சம் தண்ணி அதுக்கு தான் எடுத்து போட்டு பொங்கிட்டார் தானே. சந்தோஷம் என்ன பொங்கினது?
ஓகே குட் சரி குட் நல்லா.
நல்ல ஜோதிச்சோடு இருந்தது எப்படிடா வரும் பொங்குவர் பொங்குவர் யோசிச்சோண்டு இருந்தது. ஒரு மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா பொங்கியாச்சு. பெண் பிள்ளைகள் இங்க ஒரு தடவை இல்லை, மூன்று பேரும் ஆண்கள் ஆண்கள்லாம் செய்து கொண்டிருக்கும். உண்மைக்கும் ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும். இது முதல் தரம் இருக்கும் எனக்கு தேவையான இந்த முறைங்கிற வீட்டுல மூன்று பேரும் ஆண் பிள்ளைகள்.
பொங்கலுக்கு பண் பள்ளியாலும் தேவை.
ஒன்று ரெண்டு மூன்று மூன்று தரம் சுத்தி போடணும்.
மரக்குடி வண்டியில் எடுத்து வைக்கிறேன்.
ஒன்று ரெண்டு மூன்று.
இந்த பாருங்கோ, இந்த அரிசி போட்டா பிறகு இந்த அப்படித்தான் கிடக்கு, கலர் மாறுது வேற கொஞ்சம். திருப்பி பங்கு தானே பால்.
அந்த தண்ணி எடுத்து தண்ணி
ஆ என்ன இது?
அந்த பெரிய தண்ணி எடுத்து தண்ணி எடுக்கும், நெருப்புக்கு ஊத்துனா போதும்.
தண்ணி வடிக்கணும்.
இதுல வடை இருக்குது, மோதகம் இருக்குது, மற்றது கும்பம் வச்சு பூ வச்சு தேங்காய், மற்றது விளக்கு வச்சிருக்குது. அப்படி வாழைப்பழம், அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா இது இளநீ, விளாம்பழம், மற்றது என்ன வேறது மாதுளம்பழம், பிலாப்பழம், மற்றது மோதகம், என்ன பிள்ளையார் பிடிச்சி வச்சிருக்கோம். எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது வேறங்கோ. இதுல இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா சாம்பாருக்கு தேவையான மரக்கறி எல்லாமே வெட்டுப்படுது. சாம்பார் நோம்பில் வச்சுட்டு இல்லாம எல்லாம் கலந்து தானே வைக்கிறது என்ன, கூட்டி வைக்கிறது என்ன, கூட்டி வைக்கிறதால அப்படி எல்லாத்தையும் ஒரே இதுக்கெல்லாம் ஒரே தக்காளி பழம் கடைசியா என்ன அவங்களோட சோசுங்க
எல்லாம் கிளம்பி ஒரு அடியா போடுறது. தக்காளி பழம் கடைசியா. ம் ஸோ சாம்பார்
சோஸ் இருக்கோ. இந்த மாதிரி சோஸ் போட வேணா நாங்கள் தக்காளி பழத்துல வைப்போம் என்ன, நோமலையாக வச்சுடுவோம்.
சாம்பார் நோமலாக வச்சுடுவோம்.
சோஸ் ஒன்றும் போடாமல் நோமலையாக வைப்போம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாம்பார் வைக்க போகிறோம். சாம்பாருக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, தேங்காய் எண்ணெய். இந்த மளிகை ஜாமான் எல்லாம் போடுறோம். அதாவது வெங்காயம், மற்றது அது பிரச்சனை இல்லை.
நெருப்பு பிடிச்சா போதும்.
அது ஒன்று புரியா
டக்காட்ட பத்துச்சு பார்த்துறீங்களே.
சூடு கூடிட்டு
ம் கிளறி விடுங்க, வேண்டாம் அடி பிடிச்சி போடுவோம் டக்காண்டு.
என் மரக்கறி போடுறாங்க.
பூசணிக்காய் எல்லாம் கூட்டி தனிஞ்சு வேறங்க.
எப்படி கிளறி கொண்டு கொண்டு அரிசி அரிசி அப்பா கிளறுங்க அப்பா.
ஓ கிளறி கொண்டு இருக்கோம். நாங்கள் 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 கிளறோம் நாங்கள். இதில் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள் போடுறோம். இது எங்கட யாழ்ப்பாணத்து தூள் தான், அம்மா செய்த தூள். இந்த வேறங்கோ, அம்மா இல்லாட்டி அம்மா செய்த தூள் இருக்கு.
ஓ
நல்ல வாசம் வருது என்ன மரக்கறி. பாருங்க,
எனக்கு தக்காளி பழத்தை போடும்.
என்ன தக்காளி பழமோ
தக்காளி பழம்
போடுங்க. தக்காளி பழம் தான் அந்த இனிப்பு தன்மையை கொண்டு வர்றது என்ன.
இப்போ சாம்பார்
அடுத்தது நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பால் விட போகிறோம். தேங்காய் பால் விடுங்க மாமா. இந்த பாருங்க, தேங்காய் பாலும் விட்டாச்சு. எனக்கு இது கிளற வேணும் இதை. இங்கே வேறங்கோ. ஆனால் அந்த சாம்பாரை பார்க்க ஒரு ஆசை ஒன்று வருது என்ன, தனி ஆசை. எல்லா மிரக்கறியும் கலந்துருக்கீங்களா, அது ஒரு தனி ஒரு ஆசையாக இருக்குது சாம்பாரை பார்க்க. இங்கே இல்லை இப்போ சாம்பிராணி இல்லை கொளுத்தி.
அந்த விபூதி மேலே கற்பூரத்தை கொடுத்துங்க.
ஓ இப்போ நாங்கள் சூரியனை படைக்க போகிறோம். சூரியன் இப்போ வார மாதிரியே இருக்கு எனக்குண்டா. இவ்வளோ நேரம் சூரியனுக்கு ஆடையில் இப்போதான் வெளிச்சம் பிடிக்குது கொஞ்சம். ஆ சாம்பிராணி தூள் போட தண்டை வரல பூவா வேற.
சரி, இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ரோட்டில் கொண்டே படைக்க போகிறோம். என்னத்துக்கானு சொன்னால், இப்போ ரோட்டில் உயிரினங்கள் இருக்குன்னு தானே, நாய் மாடு ஆடுன்னு சொல்லி உயிரினங்கள் இருக்குன்னு தானே. அப்போ அவைகளுக்கு சாப்பிட்றதுக்காண்டி இப்படி படைக்கிற ரோட்டில், அதுக்காண்டி தான் நான் நினைச்சு கொண்டிருக்கேன். ஏதாவது வேறு காரணம் இருந்தால் சொல்லுங்க. அதான் இன்றைக்கு சூரியனை காணவே இல்லை. இப்போ என்ன உதவியில போன வருஷம் வந்த இந்த வருஷம் காணையில. இந்த சின்ன பொடியங்கள் படிச்சு விளையாடுறாங்க. பறக்க போதும், மண்டையில பறக்கணும் தெரியும். ஆ கத்தியை கீழே வச்சுட்டு அந்த அதில் வச்சிருங்க. எடுத்து வச்சிருங்க. கத்தியை கீழே வச்சுட்டு
தேங்காய் போட்டுடுவோம் ரெண்டா
ஆ ரெண்டா வட்டுவோம்.
ஆ என்னட்டு?
போட்டா ரெண்டாவது
சும்மா வச்சிருங்க அப்படி தூக்கி. ஓகே, அப்படியே இதை வட்டி போட்டு தெளிச்சு போட்டு தண்ணியை ஆ த ஓ கொழுது
ஓ வட்டி போட்டு தான் தெளிக்கும். கற்பூரம் கற்பூரம் கொண்டு தெரியும். கற்பூரம் பாலியில் கொளுத்துவோம்.
அப்படியே வட்டி விடுங்க.
தண்ணியை தெளிச்சு போட்டு வட்டி போட்டு தான் தெளிக்கும்.
தோ தண்ணி அப்படியே. ஓ
கிடான் தெளிக்கல.
ஆ ஆ சரி, என்ன ஒரே ஒரு நார்மல் Pongal தான் இருக்கு, மிச்சம்லாம் சக்கரை தான். அந்த காலத்துல இந்த மாதிரி பொங்குறவ
ஓ
அந்த காலத்துல இப்படி தானே பொங்குறது.
அது சக்கரை.
சக்கரை புக்காம சக்கரை புக்காம அந்த காலத்து வெறும் புக்கா இப்போ இல்லை இதுண்டா ஜனதோ அது
அந்த காலத்திலையோ வெறும் புக்கா நான் வெறும் புக்கா அந்த நீ அந்த காலத்துல Pongal போட்டு.
அப்ப நீங்க பொங்குறீங்க ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி பொங்குவினம்.
சில பேர் இல்லை.
ம்
இப்போ இந்த சுவர் வேண்டிய சீனிய சர்க்கரை கொஞ்சம் தெரியாது.
ஆ ஆ
இதுக்காக வெண் புக்கை வாங்கி கறிகள்
ம்
ஆ
இதோட வேண்டிங்க.
வல்வெட்டி துறை
போவோம் போவோம், மாறுதலா நேரம் இருக்குதானே. சரி, என்ன
வட்ட தெரியுமா?
டேய் வடிவ விளையாடா என் கூட. கொளுத்து எல்லாரும் கொளுத்துங்க சேர்ந்து இருந்தாங்க. டேய் எல்லாரும் கொளுத்துங்க.
ஓ இதை தாங்க நான்
இந்தா இது உடைக்கவே இல்லை, எல்லாரும் கொளுத்துங்க. நாலு பேரும் பங்கிட்டு கொளுத்துங்க, சரியா? ம் இன்றைக்கு டயட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, இன்றைக்கு சாப்பாடு தான், Pongal சாப்பிட்றது. ஓ எப்படி இருக்கு? ஒரு பிணிப்பு உப்பு கூடவா?
உப்பு கூட.
எல்லாம் கணக்கா இருக்கு என்ன?
ம்.
எப்படி இருக்கு? தரமா? தரம் என்ன? ஓகே, இங்கே பாருங்கோ. அடுத்தது நாங்கள் நான் சாப்பிட போகிறேன். இன்றைக்கு டயட்டு மில்ல ஒன்று இல்லை, இன்றைக்கு சாப்பிட்டு தள்ள வேண்டியா. நல்லா இருக்குது உங்க அம்மைக்கும். அதாவது சாம்பார் புக்கை நல்லா இருக்குது. ஓகே, மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை, மீண்டும் ஒரு காணொலி அடுத்த பட்ட திருவிழா வரும். ஓகே, பாய் பாய், சந்திப்போம்.